விஜய்க்கு அரசியல் ஆசை உண்டு, எனவே அவர் அரசியல் கட்சியை ஆரம்பித்து விட்டார். அதே சமயம் நடிகர் அஜித்துக்கு உள்ள தகுதிக்கு அவர் மட்டும் மக்களை நேரில் சந்தித்து உதவினால் அவர்தான் அடுத்த mgr. அந்த தகுதி அஜித்துக்கு உள்ளது. அவர் மீது எந்த விதமான சர்ச்சையும் இல்லை. நடிகர் அஜித்துக்கு அரசியல் வருவதற்கு அனைத்து தகுதியிலும் உள்ளது என்று திரைப்பட தயாரிப்பாளர் rajan அவர்கள் ஒரு நேர்காணலில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆட்சி செய்யும் திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சிதான். தேசிய கட்சியாக இருக்கும் காங்கிரஸ் அதற்கு ஆதரவு அளிப்பது வருத்தம் அளிக்கிறது. இந்துக்களுக்கு எதிராக உள்ள திமுகவை காங்கிரஸ் கட்சி கண்டிக்கவில்லை. காங்கிரஸ் கட்சியின் கர்நாடக துணை முதல்வர் தம்பி டி கே சுரேஷ் எம்பி தென் மாநிலங்களுக்கு உரிய நிதி கிடைக்கவில்லை, இப்படியே போனால் தனி நாடு கேட்க வேண்டும் என்று பேசியுள்ளார். இதையும் காங்கிரஸ் கட்சி கண்டிக்கவில்லை. இதனால் காங்கிரஸ் கட்சி பிரிவினைவாதத்தை ஆதரிக்கிறதோ என்று மத்திய அமைச்சர் nirmala sitharaman ஒரு பேட்டியில் கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜகவின் மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான எல் கே அத்வானி அவர்களுக்கு bharat ratna விருது அளிக்கப்பட்டதை மகிழ்ச்சியுடன் தன் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பாரத பிரதமர் narendra modi அவர்கள், எல் கே அத்வானி அடிமட்டத்திலிருந்து துணை பிரதமராக உயர்ந்து இந்தியாவின் வளர்ச்சிக்கு செய்த பங்களிப்பு மகத்தானது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆர்பிஐ இ கேஒய்சி பற்றி முக்கிய எச்சரிக்கை கொடுத்துள்ளது. இ கேஒய்சி புதுப்பிக்க வேண்டும் என்ற அழைப்பு யார் அனுப்புகிறார்கள் என்பதை கவனமாக பார்க்க வேண்டும். இ கேஒய்சி கேட்டு தெரியாத நபர்களிடமிருந்து அழைப்பு வந்தால் அதற்கு பதில் அளிக்க வேண்டாம். எந்த ஆவணமும் அப்படிப்பட்ட அழைப்பை ஏற்று பகிர வேண்டாம். பயனர் பெயர், பாஸ்வேர்டு, ஓடிபி, ஏடிஎம் கார்டு விவரங்களை எக்காரணம் கொண்டும் அடுத்தவர்களிடம் பகிர வேண்டாம். அப்படி ஏதாவது சந்தேகத்திற்கு இடமான அழைப்பு வந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்ட வங்கிக்கு தெரிவிக்க வேண்டும் என்று ஆர்பிஐ தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பல நடிகர்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் தங்களது ரசிகர்களை பெரிதும் நம்பி கட்சி ஆரம்பித்தார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தமிழக முன்னேற்ற முன்னணி, கே பாக்கியராஜ் mgr மக்கள் முன்னேற்ற கழகம், கார்த்திக் மனித உரிமை காக்கும் கட்சி, சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சி, மன்சூர் அலிகான் இந்திய ஜனநாயக கட்சி, ராமராஜன் அண்ணா புரட்சித் தலைவர் கழகம், இப்படி பல கட்சிகளை ஆரம்பித்த இந்த நடிகர்கள் யாரும் பெரிய அளவில் அரசியல் களத்தில் சாதிக்கவில்லை.
கூட்டணி தொடர்பாக பாஜக எங்களுடன் பேசி வருகிறது என்கிறார் ஓ பி எஸ். பஞ்சாப் ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் பதவியை ராஜினாமா செய்து குடியரசுத் தலைவருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். கங்குவா இரண்டு படத்திற்கு இடையில் அஜித்தை இயக்கப் போகும் சிறுத்தை சிவா மீண்டும் இணையும் ஹிட் காம்போ. மத்திய பாஜக அரசுக்கு எதிராக போராட்டம். எடப்பாடி வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. கட்சி ஆரம்பித்த நடிகர்கள் mgr ஆக முடியுமா? லிஸ்ட் சொல்லட்டுமா? விஜயை சீண்டிய செல்லூர் ராஜ்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்களின் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டால் உலகையே ஆளலாம். ரிஷபம், வெளியூர் பயணத்தால் மிகவும் உற்சாகமாக இருப்பீர். மிதுனம், நீங்கள் என்னதான் உழைத்தாலும் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைப்பது அரிது. கடகம், இதுவரை கணக்கில்லாமல் செலவு செய்து விட்டோம், இனி செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைப்பீர். சிம்மம், எந்த தொழிலையும் நம்பிக்கையுடன் செய்து முடிப்பீர். கன்னி, பணத்தை கையாளும் இதில் மிகுந்த எச்சரிக்கை அவசியம். துலாம், எந்த ஒரு செயலையும் நன்றாக திட்டமிட்டு பிறகு தொடங்கினால் வெற்றி. விருச்சிகம், உங்கள் குறைகளை நம்பிக்கையுடன் தெய்வத்திடம் தெரிவியுங்கள், தீர்வு கிடைக்கும். தனுஷு, நல்ல நண்பர்கள் உங்களுடன் சேர்ந்து கொள்ளும் வாய்ப்பு. மகரம், உங்கள் ஈகோ தான் உங்களின் எதிரி, அதை விட்டொழியுங்கள். கும்பம், உங்களை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலை வேண்டாம், செய்வதை தொடர்ந்து செய்யுங்கள். மீனம், ஜெயிப்பது தோற்பது முக்கியமல்ல, ஆனால் முயற்சியை கைவிட வேண்டாம்.